நீட் வினாத்தாள் கசிவு விவகாரத்தில் 22 மாணவர்களுக்கு 3 ஆண்டுகள் தடை விதிக்க விசாரணை குழு பரிந்துரைத்திருக்கிறது. வழக்கமாக தேர்வுகளில் வினாத்தாள் கசிவு அல்லது முறைகேட்டில் ஈடுபடக்கூடிய நபர்களுக்கு 7 வருடங்கள் முதல் வாழ்நாள் முழுவதும் அந்த தேர்வை எழுதுவதற்கு தடை என்பது விதிக்கப்படும். இது தொடர்பான விவரங்களை இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, ஏன் 3 ஆண்டுகள் தடை? விசாரணை கமிஷனுடைய பரிந்துரை என்னவாக இருக்கு?
2024ஆம் ஆண்டிற்கான நீட் தேர்வு என்பது கடந்த அடிப்படையிலான நடைபெற்ற விசாரணையில் பல்வேறு பரிந்துரைகளை அந்த விசாரணை குழு என்பது பரிந்துரைத்துள்ளது என்ற ஒரு கருத்தை அவர்கள் தற்பொழுது தேசிய தேர்வு முகமை என்பது எழுத்துப்பூர்வ பிரமாண பத்திரத்தில் தெரிவித்துள்ளது. உச்சநீதிமன்றத்தில் அவர்கள் தாக்கல் செய்துள்ள இந்த பிரமாண பத்திரத்தை பொறுத்தளவில் 33 மாணவர்களுடைய முடிவுகளை இந்த ஒரு முறைகேடுகளில் ஈடுபட்டதன் காரணமாக நிறுத்தி வைப்பதற்கான ஒரு பரிந்துரை அந்த விசாரணை குழு வழங்கியது. அதே சமயம் 22 மாணவர்களுக்கு 3 ஆண்டுகளுக்கு தடை விதிப்பதற்கான ஒரு பரிந்துரையும் தற்பொழுது தேசிய தேர்வு முகமைக்கு விசாரணை குழு என்பது பரிந்துரைத்துள்ளதாக NTA அந்த பிரமாண பத்திரமானது தெளிவுபடுத்தியுள்ளது. அது மட்டுமல்லாமல் சந்தேகிக்கப்பட்ட 9 மாணவர்களுடைய முடிவுகளை வெளியிடுவதற்கான ஒரு பரிந்துரையும் அந்த குழுவானது செய்துள்ளதாக தற்போது தேசிய தேர்வு முகமை எழுத்துப்பூர்வமான பிரமாண பத்திரத்தில் உச்சநீதிமன்றத்தில் வழங்கியுள்ளது. மிக முக்கியமாக இந்த நீட் தேர்வினுடைய முறைகேடுகள் தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுக்கள் அனைத்தையுமே தள்ளுபடி செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இந்த எழுத்துப்பூர்வ பிரமாண பத்திரத்தில் தேசிய தேர்வு முகமையானது வைத்திருக்கிறது. நாளை இந்த வழக்குகள் அனைத்துமே விசாரணைக்கு வரவுள்ள நிலையில் இன்று மாலை 5 மணிக்குள் எழுத்துப்பூர்வ பதிலை விசாரணை அமைப்புகள் மற்றும் தேசிய தேர்வு முகமையானது விரிவான பதிலை தாக்கல் செய்ய வேண்டும் என்ற ஒரு உத்தரவைத்தான் உச்சநீதிமன்றமானது பிறப்பித்தது. அதன் அடிப்படையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள அந்த ஒரு பதிலில் தேசிய தேர்வு முகமை தற்பொழுது நடைபெற்ற இந்த நடப்பாண்டில் நடைபெற்ற அந்த முறைகேடுகள் தொடர்பான விரிவான விளக்கத்தை அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அதில் தான் இந்த ஒரு பரிந்துரைகளை NTA அந்த விசாரணை குழு என்பது வழங்கியுள்ளதாக தேசிய தேர்வு முகமையானது தெரிவித்துள்ளது.
தகவலுக்கு நன்றி சுசித்ரா.